மரியே வாழ்க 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 மரியே.
பிள்ளை பிச்சை கேட்டு வந்திருக்கிறார்கள். அன்பு அன்னையிடம் எத்தனையோ பேர் வரம் வேண்டி பத்தாய் இந்த நாளில் பங்கிட வேண்டும் என்றும் அன்னை நோக்கி வரக்கூடிய திருப்பயணிகள் எத்தனையோ பேர் இதோ அன்னையிடம் குழந்தை பாக்கியத்திற்காக மடியேந்தி வருகிறார்கள். இதோ நாளிலே அன்னையை நாடி தேடி வரக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இனி வரக்கூடிய இந்த ஓராண்டு முழுவதும் அடுத்த திருவிழாவிற்குள் ஆண்டவரே எப்படியாவது இந்த திருக்கல்யாண தாய் வழியாக நான் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும், அடுத்த ஆண்டு இந்த அன்னையுடைய திருத்தேருக்கு முன்னால் நான் என்னுடைய பிள்ளையோடு வந்து இந்த தாய்க்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இதோ இந்த நாளிலே திருக்கல்யாண தாய் குழந்தை பாக்கியத்தை தந்து ஆசீர்வதிக்கும்படியாக இந்த பத்து மணியை ஒப்புக் கொடுத்து நாம் மன்றாடுவோம்.
இயேசு கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்டதை தியானிப்போமாக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திரு அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
ஆமென்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தி அருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும்.
நான்கு பத்து மணிகளை அன்னைக்கு ஒப்புக் கொடுத்திருக்கிறோம். இப்பொழுது ஐந்தாவது பத்து மணியை அன்னைக்கு ஒப்புக் கொடுத்திருக்கிறோம். அனைவரும் வலது கரங்களை உயர்த்தி அன்னையை புகழ்ந்தேத்துவோம்.
வாழ்க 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 மரியே, வாழ்க வாழ்க மரியே.
அன்பு பிள்ளைகள் அனைவருக்குமே அருள் வரங்களை அள்ளி பொழியக்கூடிய அமுத சுரபியாக அருள் தரக்கூடிய அன்பு பிள்ளைகள் இந்த அன்னையினுடைய தேர் பவனியிலே கலந்து கொண்டு கொள்ள இருக்கின்ற பிள்ளைகள் அனைவருடைய இதய வேண்டுதல், எல்லோருக்குமே மனதில் ஏதாவது ஒரு வேண்டுதல் விண்ணப்பங்களோடு வந்திருப்பீர்கள்.
போ, பின்ன சாப்பிட்டாங்க. போங்க, சாப்பிட்டாங்க. எனக்கு வேண்டாம் இப்போ.
அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் இந்த பத்து மணியை சிறப்பாக நம்முடைய குடும்ப சமாதானத்திற்காக, நல்ல நன்மைக்காக இந்த தேர் பவனியில் பங்கெடுக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளுடைய இதய நற்கருத்துக்களுக்காக ஒப்புக் கொடுத்து நாம் மன்றாடுவோம்.
நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு வேண்டாம். என் வயிறே சேரல. போங்க, நாளை சப்பரத்தில் போயிட்டு வரேன். என்னது? அப்போ நீ சாப்பிட்டா ஏதாச்சும் வேணும் போ. உனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்ய? அப்போ போய் சாப்பிட்டான்னு காசு வந்திருக்கு.
காணாமல் போன இயேசுவை கோவிலில் கண்டடைந்ததை தியானிப்போமாக.
அப்புறம் என்ன?
விண்ணுலகில் அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
கொள்ளும். ஆமென்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.